எல்லோருக்கும் வணக்கம். ஆதிசங்கரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். The guru is the means of attaining the highest goal. ஒரு குருவின் மூலம்தான் நாம் நமது உயரிய நிலையினை அடைய முடியும் என்கிறார் ஆதிசங்கரர். ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் எல்லோருக்கும் ஒரு குரு கிடைப்பார் என்று நம்மால் நம்ப முடியாது. உலகில் எல்லோருக்கும் குரு கிடைக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது, அவசியம் முடியாது. அப்படிப்பட்ட நேரத்தில் நமக்கு நாம் படைத்த இறைவனைத்தான் குருவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் இறைவன் நம்மை எப்பொழுதும் காப்பாற்றிக் கொண்டே இருப்பான், வழிநடத்தி கொண்டே இருப்பான். நமக்கு கண்ணெதிரே ஒரு நல்ல குரு அமையாவிட்டால் இறைவனை நாம் குருவாக ஏற்றுக்கொண்டால் இறைவன் நம்மை வழிநடத்தி செல்வான். ஆனால் அந்த அப்படி பார்க்கும் பொழுது ஆதிசங்கரர் சொல்வது உண்மைதான். நமக்கு கண்ணெதிரே க கை கட்டிய குரு ஒன்று ஒரு இல்லை என்றாலும், ஒரு மனித உருவத்தில் குரு நமக்கு இல்லை என்றாலும், ஒரு மனிதன் போல் பேசும் குரு நமக்கு இல்லை என்றாலும், மனிதன் போல் நம்மை கண்காணித்து வழியெடுத்து செல்லும் குரு நமக்கு இல்லை என்றாலும், மறைமுகமாக நமக்கு நமக்கு உள்ளே இருந்து இறைவன் நமக்கு வழியெடுத்து செல்வான். நமக்கு ஒரு குருவாக இருப்பான். அந்த குரு நம்மை உயரிய நிலைக்கு நம்மை கூட்டிச் செல்வான். அதுதான் இறைவனின் வேலையும் கூட. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனையும் உயரிய நிலைக்கு எடுத்துச் செல்வதே ஒரு இந்த இறைவனை நம்ம வேலையை எடுத்து கடமையை எடுத்து செய்து வருகிறார். நான் அவனை ஒத்துழைத்து நமது மந்திரங்களின்படி வாழ்க்கையை நடத்தி வந்தால் ஒரு குறுகிய காலத்தில் அல்லது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஏதாவது எப்போ எப்போது நடக்கணுமோ அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் நமக்கு உயரிய நிலை நிச்சயம் கிடைக்கும். அந்த மந்திரம் என்ன? அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.